Hi friends, welcome back to new video. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருப்பூர் சாய்பாபா கோயில் தான் பார்க்க போகிறோம். அதான் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வியாழக்கிழமை நாளே வந்து சாய்பாபா வந்து ரொம்ப ரொம்ப ஃபேமஸ்ஸு. அதனால் வந்து நானே நம்ம பிரதர்ஸ் நம்ம அங்கிள் எல்லாம் சேர்ந்து வந்து நம்ம இப்போ சாய்பாபா கோயிலுக்கு வந்திருக்கோம். இன்றைக்கி பாருங்கள் செம்ம க்ரௌடாக இருக்குது. இப்போ மணி பார்த்தீங்கன்னா ஒரு செவன் தேர்ட்டி இருக்குமா ப்ரோ? செவன் தேர்ட்டி இருக்கும். செம்ம கூட்டம் இருங்க, நான் பேக் கேமரா காமிக்கிறேன் வாங்க. அப்படியே நம்ம கோயிலுக்குள்ளே போய் சாமி கும்பிட்டு இன்றைக்கி வியாழக்கிழமை இங்கே எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம்.
நம்ம சாய்பாபா கோயில் வந்து கரெக்டாக எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் வளர்மதி பஸ் ஸ்டாண்டு, அதாவது வளர்மதி ஸ்டாப் இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு ஆப்போசிட்டில் அப்படியே யூனிவர்சல் தேட்டர் இருக்குது. இந்த யூனிவர்சல் தேட்டருக்கு ஆப்போசிட்டில் தான் நம்ம சாய்பாபா கோயில். ஃப்ரெண்ட்ஸ் வாங்க அப்படியே நம்ம உள்ளே போகலாம். செம்ம க்ரௌடாக இருக்குது, பார்க்கும் போதே தெரியும். பைக்ஸ் பாருங்கள் எவ்வளோ தூரம் இருக்குன்னு. அதாவது வியாழக்கிழமை மட்டும்தான் வந்து ஸ்பெஷலாக இருக்கும், கூட்டமாக இருக்கும். திருப்பூர் ஸ்ரீ சீரடி சாய்பாபா பீடம். வாங்க அப்படியே நம்ம உள்ளே போகலாம். பார்த்தீங்கன்னா என்ட்ரன்ஸ்லேயே வந்து கூட்டமும் எக்கச்சக்கமாக இருக்குது. வெளியவே நிறைய கடை இருக்குது. அந்த சைடு பார்த்தீங்கன்னா அன்னதானம் போட்டுருக்காங்க. ஃபஸ்ட்டு வாங்க நம்ம அப்படியே உள்ளே போகும்போது அப்படியே ஹேண்ட் வாஷ் பண்ணிவிட்டு அப்படியே உள்ளே போய்க்கலாம். ஓகே, அப்படியே ஹேண்ட் வாஷ் பண்ணிவிட்டு நம்ம நெக்ஸ்ட் அப்படியே உள்ளே போயிடலாம். ஃப்ரெண்ட்ஸ் வாங்க அப்படியே ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு அப்படியே நம்ம கோயில் என்ட்ரன்ஸ்க்கு வந்து உள்ளே போகலாம். பார்த்தீங்கன்னா இங்கே நிறையா வந்து சாய்பாபாவோடைய மூல வா வாக்குகள் அதெல்லாம் வந்து அப்படியே மந்திரமாக போட்டிருக்காங்க. ஓகே, நம்ம அப்படியே அதெல்லாம் படிச்சுட்டு உள்ளே போகலாம். இங்கே பாருங்கள், வியாழக்கிழமை பார்த்தீங்கன்னா செம்ம கூட்டமாக இருக்குது. நம்ம சொல்லவே தேவையில்லை, பார்த்தீங்கன்னாலே தெரியும். கோயிலுக்குள்ளே நம்ம நடந்து போகிறதுக்கு கூட கேப் இல்லை, அவ்வளோ இன்ச்சு பை இன்ச்சாக தான் நகர்ந்துட்டுருக்கு. ஓகே, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உள்ளேயே வந்து நிறையா கடைகள் ஸ்டால்ஸ் எல்லாம் இருக்குது. அதாவது பார்த்தீங்கன்னா சாய்பாபாவோட அந்த கயிறு பாருங்கள், இந்த ஒரு வயசான தாத்தா வந்து எல்லாமே வச்சுருக்காரு. கண்டிப்பாக நீங்களும் இங்கே வந்தீங்கன்னா அதெல்லாம் சாமிக்கு தேவையான பொருட்கள் அந்த மாதிரி எல்லாம் வாங்கிட்டு போகலாம். ஓகே, அப்படியே நம்ம வாங்க உள்ளே போகலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், வியாழக்கிழமை மட்டும் பார்த்தீங்கன்னா அனைத்து நாட்களையும் எல்லா நாளுமே வந்து அதுவும் வியாழக்கிழமை ஃபுல் டே வந்து அன்னதானம் போடுறாங்க. அது வந்து நீங்களும் ஏதோ போடுறதுக்கு ஏதோ சாமி கும்பிட்டு வந்து போடணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நீங்களும் போடலாம். அதை தான் வந்து அந்த போர்டில் போட்டிருக்கு. ஓகே, இப்போ பாருங்கள், ஸ்பான்சர் நீங்களும் ஏதோ ஸ்பான்சர் பண்ணால் பண்ணலாம். இப்போ பாருங்கள், சாய்பாபா வந்து இப்போ நல்லா வேறு லெவலில் மாலையெல்லாம் போட்டு வேறு லெவலில் பூஜை பண்ணியிருக்காங்க. சாய்பாபா வந்து வியாழக்கிழமைங்கும் போது ஸ்பெஷல் ஸ்பெஷல் தான். கண்டிப்பாக நீங்கள் இந்த சாய்பாபா கோயிலுக்கு வந்திருக்கீங்கன்னா மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணிடுங்க. இல்லை இத்தனை நாளாக நான் இன்னும் போனதில்லை அப்படின்னா கண்டிப்பாக மறக்காமல் நீங்கள் சாய்பாபா பாபா கோயிலுக்கு போய் ட்ரை பண்ணி பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், சாய்பாபா கோயிலுக்கு நீங்கள் வந்தீங்கன்னா ஒரு பிஸ்கெட்டு அந்த மாதிரி வந்து சாய்பாபா கோயிலில் வந்து வாங்கி இங்கே சாய்பாபாவுக்கு போட்டிங்கன்னா வந்து நம்மளுக்கு வேண்டுறதெல்லாம் நடக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நம்மளும் வந்து எல்லாம் வாங்கி சாமி கொடுத்தாச்சு. மறக்காமல் நீங்களும் சாய்பாபா கோயிலுக்கு வந்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு பிஸ்கெட்டு அந்த மாதிரி வாங்கி போடுங்க. சரி, ஓகே, வாங்க இப்போ நம்ம நம்ம போய் சாய்பாபா கும்பிட்டு அப்புறம் நான் மீட் பண்ணுறேன். இங்கே நிறையா வந்து இன்னும் ஃபோட்டோஸ் எல்லாம் இருக்குது, நான் அதெல்லாம் அப்புறம் கவர் பண்ணுறேன். இப்போ வந்து ஒரு டூ நிமிட்ஸ் வந்து நம்ம சாய்பாபாவை காமிக்கிறேன். நீங்களும் டிஜிட்டலாக சாமி கும்பிட்டுக்குங்க. டூ நிமிட்ஸ் சாமி கும்பிட்டுக்குங்க.
ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே வந்து நம்ம சாமி கும்பிட்டாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா அவரோட உள்ளே வந்து சில அவருடைய ஃபோட்டோஸ் எல்லாம் வச்சுருக்காங்க. அதாவது பார்த்திங்கன்னா அவர் வாழ்ந்தது அந்த மாதிரி நிறையா ஃபோட்டோஸ், அவர் வாழ்ந்தது அந்த நிறையா ஃபோட்டோலாம் இருக்குது. என்ன அப்படிங்கிறதுல சில மக்களுக்கு சேவை செஞ்சது அந்த மாதிரி ஃபோட்டோஸ் எல்லாம் இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், அப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே சாய்பாபாவோட வசனம் ஒன்று இருக்குது. வசனம்னா ஒரு இது மாதிரி, அதாவது பார்த்திங்கன்னா அவரை மெயின் வந்து அவரை நம்பிக்கையோடையும் பொறுமையோடையும் நம்ம வந்து சாமி கும்பிட்டோம்னா அவர் வந்து நம்மளுக்கு காட்சி அளிப்பார் அப்படிங்கிறது தான் வந்து போட்டிருக்கு. அப்புறம் பார்த்திங்கன்னா இங்கே ஆனந்த கோடி பிரம்மாண்ட நாயகி வந்து இது வந்து அவருடைய மந்திரம். இந்த மந்திரத்தை வந்து நம்ம டெய்லி வீட்டில் வந்து மூணு டைம் சொல்லலாம். சொன்னோம்னா வந்து நம்ம வே நடக்கும். அது வியாழக்கிழமை வியாழக்கிழமை நம்ம இந்த மாதிரி சாமி கும்பிட்டோம்னா ரொம்ப நல்லது. அப்புறம் பாருங்கள், இந்த வா இந்த வாரம் வியாழக்கிழமை வந்து இந்த மாதிரி ஒருத்தவங்க பண்ணியிருக்காங்க. நீங்களும் இந்த மாதிரி வேணால் ஏதாவது உங்கள் கோரிக்கையை வச்சு நிறைவேறுச்சுன்னா நீங்களும் வந்து அன்னதானம் அந்த மாதிரிலாம் போடலாம். கண்டிப்பாக நீங்களும் வந்து கண்டிப்பாக நம்ம சாய்பாபா கோயிலை கும்பிடுங்க. வியாழக்கிழமை வியாழக்கிழமை ரொம்பவே ஸ்பெஷலு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எப்பப்போ வந்து கோயில் திறந்துருக்குன்னு பார்த்தீங்கன்னா காலையில் ஏழரை மணிலேருந்தே எல்லாம் வந்து கோயில் நடை திறப்பு, அப்புறம் காலையில் ஆறு தீபரவு, நைட்டு இரவு நடை சாத்தல், இந்த மாதிரி நிறையா வந்து இருக்குது. நீங்கள் ஏழரை மணிக்கு மேலே நைட்டு எட்டரை மணி வரைக்கும் நீங்கள் எப்போ வந்தீங்கனாலும் வந்து ஸ்பெஷலாக இருக்கும். சாமி கும்பிட்டு நீங்கள் போகலாம். அப்படியே கோயிலுக்கு ஃப்ரண்டில் வந்து இந்த மாதிரி நெய் விளக்கெல்லாம் ஏற்றிருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து வேறு லெவலில் இப்போ நம்ம சாமியெல்லாம் கும்பிட்டாச்சு. வேறு லெவல் அல்டிமேட்டாக இருந்துச்சு. இப்போ அன்னதானம் போட்டிருக்காங்க. வாங்க அன்னதானத்துக்கு போகலாம். இங்கே பாருங்கள், ஓரளவு கூட்டமாக இருக்குது. நம்ம கொஞ்சம் லேட்டாக வந்ததுனால கூட்டம் கம்மியாயிருச்சு. வாங்க அப்படியே நம்ம போய் சாப்பாடு வாங்கலாம். இப்போ வந்து நம்மளுக்கு புளி சாப்பாடு தான் போட்டிருக்காங்க. நம்ம அப்படியே லைன் பக்கத்தில் வந்துட்டோம். ஓகே, இங்கேயும் பாருங்கள் சாய்பாபாவுடைய ஒரு ஒரு சின்ன ஒரு ஃப்ரேம் மாதிரி போட்டு அந்த மெழுகுலேயே வந்து ஒரு இமேஜஸ் மாதிரி இருக்குது. ஓகே, பார்த்தாச்சு. ஓகே, நம்ம புளி சாப்பாடை வாங்கிட்டு அப்புறம் நான் உங்களை மீட் பண்ணுறேன்.
அப்படியே அன்னதானம்லாம் வாங்கியாச்சு. புளி சாப்பாடு எப்படி இருக்கு ஃப்ரெண்ட்ஸ்? அப்படியே பார்த்தீங்கன்னா நம்ம சாய்பாபா கோயிலில் சாமி கும்பிட்டது அப்படியே எல்லாம் அன்னதானம் கொடுத்து எல்லாம் பார்த்துருப்பீங்க. வியாழக்கிழமை வந்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா வேற லெவலில் க்ரௌட் இருக்குது, பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். நல்லா ஸ்பெஷலாக இருந்துச்சு. ஓகே, நாளைக்கு இன்னொரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கிறேன். Until then bye. N S vlogs Naveen மணியனா இருக்காரு. சரி ஓகே, நீங்கள் இங்கே வந்திருக்கீங்க அப்படின்னா கீழே கமெண்ட் பண்ணிடுங்க மறக்காமல். திருப்பூர்லேருந்து பார்க்குறவங்கள hi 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 hi.